சார், இந்த கொலைக்கு சம்பந்தப்பட்ட தடயம் ஏதாவது கிடைச்சதா சார்?
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ விரோதத்தில் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், உங்களுக்கே சார் அந்த மாதிரி தோணுது?
அது வந்து
சார் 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 சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
தள்ளுங்க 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 தள்ளுங்க
சார், உங்ககிட்ட தான் கேட்குறேன் சார், சொல்லுங்க சார்.
சார், வாங்க சார்.
சார் சார் சார், நீங்களே சொல்லுங்க சார், இது எப்படி சார்
சார்,
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
நடந்தது? இதுல யாரெல்லாம்
ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
சார் கொஞ்சம் விடுங்க.
சம்மந்தம் இருக்கா சார்? சொல்லுங்க சார்,
சார் ஒரு
no Comments.
please sir.
நிமிஷம் சார், ப்ளீஸ் நில்லுங்க சார், சொல்லிட்டு போங்க சார்.
சார், எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கோம், சொல்லுங்க சார்.
தள்ளுங்க தள்ளுங்க அந்த பக்கம்.
கொலைகாரன் யாருன்னு தெரிஞ்சுதா?
சார் இன்னும் தெரியல சார், அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க.
விசாரிச்சு அவங்க கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குங்க.
சரிங்க சார்.
இன்னும் ஒரு வாரம் தான். அதுக்குள்ளே இது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரிய வந்தாகணும்.
ஆ சரிங்க சார்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் அனுப்புங்க.
Okay sir.
இப்ப வரப்போறது ஒரு பிரேக்கிங் நியூஸ். சாதாரண மக்கள் பார்த்தாலே நடுநடுங்கி போற ஒரு வீடியோவை தான் நாங்க இப்ப உங்களுக்கு காட்ட போறோம். ஒரு ரவுடி 16 பேரை கொடூரமா கொலை பண்ணிருக்கிற வீடியோ கிளிப்பிங் நம்மளுடைய சேனலுக்கு பிரத்யேகமாக கிடைத்துள்ளது. போலீசார் இந்த கேஸ தற்கொலையா சித்தரிக்க முயற்சி செஞ்சு இந்த கேஸ முடிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த கேஸ் இப்ப ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்திருக்கு. இப்ப நீங்களே அந்த கொடூரமான காட்சியை பாருங்க.
உங்க டிபார்ட்மெண்ட்காரங்க 16 பேர் கொலை பண்ணப்பட்டதை தற்கொலைன்னு கேஸ் மாத்திருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த கேஸில் சம்மந்தப்பட்ட எல்லா ஆஃபீஸரையும் என்கொயரி பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க என்கொயரி எல்லாம் பண்ணல சார். திரும்ப பிரஸ்ஸக்காரங்களை கூப்பிட்டு வச்சுட்டு புது கதை சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிதானே சார்? ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு கூட இப்பெல்லாம் பப்ளிசிட்டி தேவைப்படுதுல்ல.
நிறுத்துங்க. ப்ரெஸ் மீட்டிங் போட்டு பப்ளிசிட்டி தேடுறதுக்கு நான் ஒன்றும் பொலிட்டிஷியன் கிடையாது. போலீஸ் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயும் சில தப்பான போலீஸ்காரங்க இருக்காங்க. ஆனால் பயம் இருக்க யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க.
இது எல்லாத்தையும் மக்கள் டிவியில பார்த்துட்டு இருக்காங்க சார். அவங்களுக்குலாம் எவ்வளோ பயமா இருக்கும். அரசாங்கமும் போலீஸும் மக்களுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? இப்போ கூட ஜனங்க உங்க மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?
போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது 24 ஹவர்ஸ் பப்ளிக் சர்வீஸ்க்காக தான். எந்த ஆட்சி வேணா வரட்டும் போகட்டும், ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட் கடமையிலேருந்து மாறவே மாறாது. நாங்கள் இருக்கிறது ஜனங்களோட பாதுகாப்புக்காக தான். இந்த 16 பேரை கொண்டு இருக்கிறத பார்த்தா இதில் ஏதோ பெரிய பெரிய ஆளுங்க சம்மந்தப்பட்டிருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அவங்கள முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே பிடிப்பேன்.
நேரம் சரியில்லைன்னா ஓரமா திண்ணையில உட்கார்ந்து இருந்தாலும் தெருவில் போற நாய் வந்து கடிச்சிட்டு போயிரும்பாங்க. அப்படி ஆயிடுச்சு என் நிலைமை. யார் யா கொடுத்துருப்பா அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் டிவி சேனலுக்கு?
இந்த கேஸை அந்த ஏசிபி பரத் வேற விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் இதை சாதாரணமா விட்டுருவான்னு நீங்க எல்லாம் நினைக்காதீங்க. தப்பு செஞ்ச எல்லாருக்கும் விளங்க மாட்டாம இருக்க மாட்டான். இங்க பாரு, மாட்டிக்கிட்டு என் மான மரியாதை போறதுக்கு பதிலா நானே நேர்ல போய் அவன்கிட்ட சரண்டர் ஆயிடுறேன். கண்டிப்பா சரண்டர் ஆயிடுறேன்.
போர்க்களத்தில் இறங்கி யுத்தம் பண்றதுக்கு முன்னாடியே தோத்துட்டேன்னு சொல்லி எதிரிக்கிட்ட ஏன் ஒத்துக்கணும்? பார்த்துக்கலாம். அவங்கிட்ட ஒரு திருடன் போலீஸ் ஆட்டத்தை ஆடி பார்க்கலாம். ஜெயிக்க போகிறது திருடனா இல்லை போலீஸான்றத கடைசியில் பார்த்துக்கலாம்.
அவன் சாட்சியை தேடுறதுக்கு முன்னாடி அந்த சாட்சியவே நான் இல்லாமல் பண்ணிடுறேன். அந்த டிவி சேனலுக்கு போய் முதல்ல அந்த வீடியோ கிளிப்பை யார் கொடுத்தாங்கன்னு விசாரிக்கிறேன். அவனோட டீட்டெயில்ஸ்லாம் நான் எடுக்கிறேன்.
முதல்ல அந்த வேலையை பாரு.
சார் ப்ளீஸ் வாங்க, உட்காருங்க சார்.
Thank you.
Sir என்ன சாப்பிட்றீங்க? Tea or coffee?
பரவாயில்ல சார். முதியோர் இல்லம் டிவி கிளிப்பு உங்கள் டிவி சேனலில் டெலிகாஸ்ட் ஆச்சு இல்லை? அந்த வீடியோ கிளிப்பை உங்களுக்கு யார் கொடுத்தா?
சில முக்கியமான தகவலை வெளியே கொடுக்கக்கூடாது சார், அது எங்கள் சேனல் ரூல்ஸ்.
மீடியாங்கிறது பப்ளிக் சர்வீஸ்க்காக தான். எங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது ஜனங்களோட பாதுகாப்புக்காக தான். ப்ளீஸ் அந்த வீடியோ கொடுத்து அவங்கள என்கொயரி பண்ணால் எங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஓகே சார், நான் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன். சேனல் சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபுட்டேஜை காமிக்கிறேன். இவங்க தான் சார் வந்தாங்க.
இவங்களா? இவங்களா? 2 days back இவங்க 2 பேரையும் மர்டர் பண்ணிட்டாங்க. அந்த கேஸை கூட நான் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு வாய்ப்பே இல்லை. Are you sure இவங்க 2 பேரும் தானா?
டேட்டையும் டைமையும் நீங்களே பாருங்கள் சார்.
எப்படி இது நடந்திருக்கும்? அவங்க பேர் இல்லை கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுத்தாங்களா?
எங்கள் சேனலுக்கு வந்துட்டு போனவங்க இன்ஃபர்மேஷன்லாம் அதில் இருக்கும் சார். சார் இதுதான் அவங்க நம்பர், இங்கே இருக்கு பாருங்க.
இதா?
நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் வாடிக்கையாளர் இப்பொழுது ஸ்விட்ச் ஆஃப் செய்துள்ளார். நீங்கள் தொடர்பு கொள்ள நினைக்கும் வாடிக்கையாளர் இப்பொழுது ஸ்விட்ச் ஆஃப் செய்துள்ளார்.
Thank you sir.
Welcome sir.
சீக்கிரமா அந்த வேலையை பாரு. ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? அந்த வீடியோ கிளிப் கொடுத்து அது யாருன்னு தெரிஞ்சுதா?
இந்த பென்டிரைவ்ல அவங்க ஜாதகமே இருக்கு. இதை போட்டு பார்த்தா யாருன்னு தெரிஞ்சு.
Very good. இரு, முதல்ல அதை பார்க்கலாம். ஏ ராமச்சந்திரா, அந்த லேப்டாப் எடுத்துட்டு வா, பார்க்கலாம்.
வரேன் சார்.
ஏ ராமச்சந்திரா, நீ கொஞ்ச நேரம் வெளியே இரு, போ. என்னையா நம்ம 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 தானே இவங்க ரெண்டு பேரையும் கொன்னோம்.
நானே கூட இருந்து இவங்க ரெண்டு பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன்.
அப்படின்னா செத்தவங்க எப்படி மறுபடியும் உயிரோட வந்திருக்க முடியும்? நம்மளை பத்தி இவங்க எல்லாத்தையும் வெளியே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க கண்டிப்பா அவங்களா இருக்க வாய்ப்பு.
என்ன சொல்ற?
இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. முதல்ல இவங்க யாருன்றதை நாம கண்டுபிடிக்கணும்.
நான் போறதுக்கு முன்னாடி அந்த ஏசிபி அந்த டிவி சேனலுக்கு போய் என்கொயரி பண்ணியிருக்கான்.
அப்படின்னா கண்டிப்பா அந்த ஏசிபி இவங்களை பார்க்க போவான். இவங்க நம்மளை பத்தி ஒரு சின்ன க்ளூ கொடுத்தாங்கன்னா கூட போதும், எனக்கு ஜெயில் கேரண்டி. அவன் இவங்க ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கதையை நம்ம முடிச்சிடணும். சீக்கிரம் முடிச்சிடணும்.
அவங்க நம்பர் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஃபோன் பண்ணி பாரு, அவங்க எங்க இருக்காங்கன்னு கேளு.
நீங்கள் தொடர்பு கொண்ட எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளார்.
ஏய், என்னாச்சு?
நாட் ரீச்சபிள்னு வருது.
ஐயோ,
நம்ம இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முடிவு கட்டிட்டோம்னா அந்த ஏசிபி எவ்வளவு அலைஞ்சு ஆராய்ஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது.
Yes, correct.
Excuse me.
Yes. ஓ, வாங்க சார், உட்காருங்க.
பரவாயில்ல, நான் ஒரு மொபைல் நம்பர் என்கொயரிக்காக வந்திருக்கேன்.
ஓகே.
எனக்கு அது யார் பேரில் இருக்கு, அவங்க அட்ரஸ் டீட்டெயிலாம் தேவைப்படுது.
சரி, கொடுக்குறேன் வாங்க.
ப்ளீஸ்.
இங்க பாருங்கம்மா.
சார்.
சாருக்கு ஒரு நம்பரோட டீட்டெயில்ஸ் வேணுமா, கொடுங்க.
ஓகே சார், மொபைல் நம்பர் சொல்லுங்க சார்.
98.
சார், அவரோட பேர் விக்ரம். அந்த நம்பரோட டீடைல்ஸ் இங்க இருக்கு பாருங்க.
இவனா? Thank you.
Welcome sir.
Thanks.
It's okay.
Sir. வணக்கம் சார்.
உட்காருங்க சார்.
Thank you sir.
உங்கள் மகன் மருமக டெட் பாடி கொடுத்தப்போ அவங்க டெட் பாடி கூடவே அவங்க யூஸ் பண்ண மொபைலும் கொடுத்தாங்களா?
சார், அன்னைக்கு என் பையன் மருமக டெட் பாடியை மட்டும்தான் சார் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அவன் மொபைலை என்கிட்ட கொடுக்கல சார்.
ம் உங்கள் பையன் மருமக மாதிரியே இருக்கவங்க உங்கள் சொந்தத்தில் வேற யாரும் இருக்காங்களா சார்?
சார், அந்த மாதிரி யாரும் இல்லைங்களே சார். ஏன் கேட்குறீங்க?
சும்மா தான் கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது அந்த மொபைலை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா எனக்கு இமீடியட்டாக சொல்லுங்கள். நீங்கள் இப்போ கிளம்பலாம். எனக்கு தேவைப்பட்டதுன்னா நானே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
சரிங்க சார். சார், அவங்கள கொன்னவங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சு கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார். அப்போதான் என் பையன் மருமக ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும் சார்.
ப்ளீஸ் வாங்க சார்.
ம்
சார் உட்காருங்க.
ம் thank you.
Rekha.
ஆ வந்துட்டேன் சார்.
No thanks. உங்கள் அப்பாவோட கேஸை என்கொயரி பண்ண வந்திருக்கேன். உங்கள் அப்பாவுக்கு யாராவது வேண்டாதவங்க இருக்காங்களா? இல்லைன்னா அவரை எதுக்காக கொலை பண்ணாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை சார், எங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷமாக தான் சார் இருந்தார். அவர் லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்துட்டாருன்னு சொன்னதும் நானும் முதல்ல நம்பினேன் சார். டிவி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே எங்கள் அப்பா சூசைட் பண்ணிக்கல, யாரோ கொலை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சது.
ம். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருந்துச்சு? உங்களை விட்டுட்டு அவர் எதுக்கு அங்கே போய் இருந்தார்?
நிறைய தடவை எங்கள் கூட வந்துருங்கன்னு நான் கூப்பிட்ருக்கேன். ஆனால் அவர் எப்பயாவது ஒரு தடவை தான் இங்கே வருவார். இங்கே இருக்கிறத விட அவருக்கு அங்கே இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
உங்கள் அப்பாவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட இருக்க கொஞ்சம் சொத்தை ட்ரஸ்ட் இல்லைன்னா ஆசிரமத்துக்கு கொடுக்குறதா உங்கள் அப்பா எதுவும் சொல்லியிருந்தாரா?
என்கிட்ட அந்த மாதிரி எதுவும் சொல்லலை சார். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் அப்பா எதுவும் செஞ்சுருந்தாலும் நான் அதை நினச்சி சந்தோஷம்தான் படுவேன். வாழ்கிறதுக்கு தேவையான படிப்பை எனக்கு எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு. அவர் ரொம்பவே என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு என்னை ஒரு டாக்டராக்கியிருக்காரு. எங்கள் அப்பாவை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார்.
ம் சரி, அப்படின்னா நான் இப்போ கிளம்புறேன். Thank you. குற்றவாளி யாராக இருந்தாலும் அவங்கள சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். See you soon.
ஹலோ.
சார், எஸ்ஐ சத்யபிரகாஷ் சாருங்களா?
ஆமாம்
சார், நீங்கள் மெசேஜ் கூட பண்ணியிருந்தீங்கல்ல, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி.
ஆ, நீங்கள் டிவி சேனலுக்கு வீடியோ கிளிப்ஸ் கொடுத்துருந்தீங்கல்ல, அந்த விஷயம் அந்த ரவுடி கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க உங்களை எப்போ வேணால் அட்டாக் பண்ணலாம். உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குது.
சார், நாங்கள் ஆபத்தில் இருக்கோம். நீங்கள் தான் சார் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
<laughs> அந்த விஷயத்துக்கு தான் நான் கால் பண்ணேன். எங்கே இருக்கீங்க இப்போது?
சார், நான் மைசூர் பக்கத்தில் இருக்க சோடா ஃபேக்ட்ரி கிட்டே இருக்கேன் சார்.
நானே அங்கே நேரில் வரேன்.
சரிங்க சார்.
டிரைவர், எனக்கு ஒரு சின்ன அர்ஜென்ட் வேலை இருக்குது.
சார். சரிங்க சார்.
நீ வீட்டுக்கு போ, நான் டிரைவ் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகே சார்.
ஹலோ,
அந்த டிவிக்காரங்களுக்கு வீடியோ கிளிப் கொடுத்தாங்கல்ல, அவங்ககிட்ட இப்போ தான் நான் பேசினேன்.
விட்டுறாத, சும்மா விட்டுறாத, கொன்னுடு அவங்கள.
கன்னில் ஷூட் பண்ணி தூக்கி போட்டு போலீஸோட ஃபைலில் புது கதை ஒன்று ஓப்பன் பண்ணுறேன்.
ஆனா உன் டிபார்ட்மெண்ட் ஆளுங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டு உன் மேல சந்தேகம் வந்துடக்கூடாது. உஷாராயிரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க செத்துட்டாங்கங்கிற செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். <laughs> ஹலோ, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சோடா ஃபேக்டரி கிட்ட வந்துட்டேன்.
சார்,
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
எங்களை யாரும் துரத்திட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு பயந்து தான் ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம் சார். சார், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எங்களை பார்க்கலாம் சார்.
சரி. ஹலோ, நான் உள்ளே வந்துட்டேன். எங்கே இருக்கீங்க? யாரு யாரு யார் இது? யார் இது? எங்கிட்டயும் ஆட்டோ காட்டுறீங்களா? யாரு?
வேணாம் வேணாம்.